சேலத்துல வந்து மக்களை சந்திக்கிறாரு கிட்டத்தட்ட நாற்பது ரூல்ஸ் வந்து போட்டிருக்கிறாங்க வழக்கம் போல விஜய் எங்க போனாலும் அங்க வந்து அவரை பார்ப்பதற்காக ஒரு கூட்டம் வரும் ஒரு தள்ளுமுடி வரும் அது தான் இங்கேயும் நடக்க போகுது அப்படிப்பட்ட சூழ்நிலையில விஜய்க்கு வந்து இப்படி அனுமதி மறுத்துட்டாங்க இவ்வளவு ரெஸ்ட்ரிக் பண்றாங்கன்னு கூட புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை இன்னைக்கு விஜய் எங்கே போனாலும் அவர் பின்னால் ஒரு நூறு கேமரா போகுது அதே மாதிரி வந்து உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் கட்டாயமாக அதை பார்க்குறாங்க இப்போ ஏதோ ஒரு வகையில் விஜய் செய்கிற அரசியல் வந்து மக்களுக்கு வழக்கமான ஒரு அரசியலை அவர் பண்ணலை சிஎம் வந்து விஜய் என்ன கலர் பேண்ட் போட்டிருப்பாரா என்ன கலர் சட்டை போட்டிருப்பார அதே மாதிரி போட்டுட்டு வராரு அதே மாதிரி அவர் அந்த துண்டை எழுகிறாங்க வாங்கி தோலில் போட்டுருக்காரு இந்த அந்த ரேம்ப் வாக்குங்கிறத அவரு தான் ஒரு அரசியல்வாதியாக முதல்ல பண்ணுவோம் இன்றைக்கி அதே மாதிரி அதே கலரில் ஒரு ரேம்ப் ஒன்று ரெடி பண்ணுறாங்க இந்த கலரையாவது மாற்றிருக்கலாம் அதையும் மாற்றலை அவரை மாதிரியே நடந்து வராங்க இதையே வேற மாதிரி போயிருக்கலாம் இந்த ராம்பே கொஞ்சம் வட்டமா ஒட்டமா போடுற மாதிரி போடாம இப்ப ரீசென்ட்டா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பத்திரிக்கையாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா டிவி கேல ஜாயின் பண்றதா நிறைய நியூஸ் வந்து நம்ம பார்க்கிறோம் சோ நீங்க டிவி கேல ஜாயின் பண்றதுக்கான ஏதாவது பேசார்த்தைகள் போயிட்டு இருக்கா நாம பார்த்த ஒருத்தர் அப்படியே மெல்ல மெல்ல வளர்ந்து இங்க வந்துருக்கிறாரு அவருக்கு ஒரு கனவு இருக்கு லட்சியம் இருக்கு பல பேரு இங்க அவருக்கு எதிரா வந்து ரொம்ப கேவலமா அவரை சித்தரிக்குது அப்போ ஒரு ஒரு அழிப்பதற்கு எவ்வளவு பொய் சொல்றாங்க அப்போ இவங்க பொய் பேசும்போது நாம ஒரு ஆள்கிட்ட சப்போர்ட்டா நிற்போம் நன்னனம் அரசு வைக்கு உதை கிருஷ்ணா இப்போது புதிய அறிமுகம் ஆச்சு ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருப்பது மட்டுமே வணக்கம் சார் வணக்கம் இப்போ ரீசண்டாக வந்து பாத்தீங்கன்னா நிறைய பத்திரிகையாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா டிவி கேல ஜாயின் பண்ணுறதா நிறைய நியூஸ் வந்து நம்ம பார்க்குறோம் ஸோ நீங்கள் டிவி கேல ஜாயின் பண்ணுறதுக்கான ஏதாவது பேசுவார்த்தைகள் போயிட்டு இருக்கா ஓகேங்க நம்ம வந்து விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப வெளிப்படையாக வந்து ஒரேடியாக எல்லாரும் வந்து நில்லுங்க எங்கள் பின்னாடி நில்லுங்க விஜய் வந்து எப்படியா சிஎம் ஆக்கணும் அப்படிங்கிற கணக்கில் இல்லை என்னென்னா ஒருத்தர் திரைத்துறையிலேருந்து வர்றாரு நாம் இந்த துறை ஒரு முப்பத்து முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கோம் நாம் பார்த்த ஒருத்தர் அப்படியே மெல்ல மெல்ல வளர்ந்து இங்கே வந்திருக்கிறாரு அவருக்கு ஒரு கனவு இருக்குது லட்சியம் இருக்குது அவர் பின்னாலும் ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது அவரை வர விடுங்க மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம் ஆனால் வர விடாமல் பல பேர் இங்கே அவருக்கு எதிராக வந்து ரொம்ப கேவலமாக அவரை சித்தரிக்கிறது அந்த கட்சியை சேர்ந்த எல்லாரும் முட்டா போயிடுங்க அப்படின்னு சொல்கிறது எல்லா கட்சிகளும் செய்கிறது தான் அவரும் செய்வார் இப்போ விருப்ப மனு வாங்குறதுன்னு வச்சுங்களேன் அது எல்லா கட்சியும் செய்யுது இப்போ எல்லா கட்சியுமே இந்த தொகுதியில் இவர் நிறுத்தப்போறோம்னு முடிவு பண்ணிட்டு தான் மற்றவர்கள்ட்ட விருப்ப மனு வாங்குறாங்க அங்கே ஏமாத்துறாங்க தானே அதே மாதிரி தானே விஜய் பண்ணுறாரு அப்போ விஜய் பண்ணால் மட்டும் ஏன் தப்பு இப்படி பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுறோம் விஜய்க்கு சப்போர்ட்டாக பேசுவோமே அப்படின்னு தோணுது அவ்வளோதான் நான் வந்து இந்த விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு ஒரு முறை கூட நான் அவர்கிட்ட பேசுனது கிட்டே எப்போவோ அவரை ப்ரெஸ் மீட்டில் பார்த்து பேசுகிறது தான் நமக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது ஆனால் ஏன் பேசணும் அப்படின்னா ஒருத்தர் அரசியலுக்கு புதுசாக வராருன்னா அவரை களமாட விடுங்க மக்கள் பார்த்துப்பாங்க பிடிச்சிருந்தா கொண்டு வர போகிறாங்க ஆனால் பொய் மேலே பொய்யாக சொல்லி ஒருத்தர் அசிங்கப்படுத்தி இப்போ பாருங்கள் அவர் வந்து திரிஷாவோடு தனி விமானத்தில் போனார் இங்கே பாருங்கள் இங்கே நாற்பத்தோரு பேர் செத்து கிடக்கிறாங்க இவர் தனி விமானத்தில் திரிஷாவோடு போயிருக்காருன்னு ஒரு இதை எடுத்து போடுறான் அவர் எப்போ போனார் அப்படின்னா கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போனார் அது அந்த டிக்கெட்டை எடுத்து இப்போ போடுறாங்க போட்டு பாருங்கள் நாற்பத்தோரு பேர் வந்து இறந்து நாலு நாள் கூட அவ்வளோ இவர் கிளம்பி போகிறாரு யாராவது போவாங்களே அப்போ ஒருவரை அழிப்பதற்கு இங்கே எவ்வளவு போய் சொல்கிறானுங்க அப்போ இவங்க போய் பேசும்போது நாம் ஒரு ஆள்கிட்ட சப்போர்ட்டாக நிற்போம் பாவோம் அப்படின்னு நம்ம ஒரு சில ஓரளவுக்கு தான் அதுவும் அடியாக நம்ம வந்து ஏதோ தாவேக்கா தொண்டர் மாதிரிலாம் நம்ம பேசலை நானும் விஜய்க்கும் நிறைய அட்வைஸ் பண்ணுறேன் நீங்கள் பண்ணுற அரசியலில் இவ்வளவு தவறுகள் இருக்குது இதை நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னு நம்ம பேசுகிறோம் நம்ம பணம் வாங்கிட்டோம் அல்லது வந்து அந்த கட்சியில் சேர்ற எண்ணம் இருக்குன்னா நூறு சதவீதம் ஜல்றதான நடிப்போம் நாம் எதுக்கு அவருக்கு அறிவுரை சொல்லணும் புரியுதா அதனால நம்ம எதுக்கு தாவை காவலில் சேர போகிறோம் ஒருவேளை ஃபியூச்சரில் வந்து எவ்வளவு அழைப்பு வந்தால் உங்களுடைய அதாவது வந்தாலும் சேர மாட்டோம் அதில் மாற்றுகிறது நேற்று விஜய் அவர்களுடைய புகைப்படம் ரொம்ப சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்தது ஜெகன்மோகன் ரெட்டியோடைய அண்ணன் மகன் வந்து திருமணத்திற்கு வந்து வந்திருந்தாரு அதில் நம்ம தமிழக முதல்வர் மு ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களுமே வந்து கலந்துக்கிட்டாங்க ஸோ சோசியல் மீடியாவில் இப்போ அதுதான் வந்து பேசு பொருளாக இருக்குது நீங்கள் அதை எப்படி பார்த்தீங்க எப்படி இருந்தது உங்களுக்கு பார்த்தோன்னு இல்லைங்க இது போன்ற பெரிய வீட்டு திருமணங்களுக்கு எல்லா பெரிய மனிதர்களும் வருவாங்க அதுபோல் விஜயும் அங்கே போயிருக்காரு அவ்வளவுதான் அதை தாண்டி அதுல நம்ம பேசுறதுக்கு என்ன இருக்கு சார் ஒருவேளை ஜனநாயகம் தாண்டி இப்போ அரசியல்ல இருக்கிறாரு ஜெகன் மோகன் வீட்டவர்களுடைய ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கிறாரு சரி இவங்க ரெண்டு பேர்த்துக்கு அரசியல கூட்டணியா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசும் பொருளா போயிட்டுருக்கேன் இல்லைங்க அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சிடலாம் இங்க தமிழ்நாட்டில என்ன நடந்துரு போகுது அல்லது தான் அது வேற பட் ஒரு வகையில சொல்லலாம் என்னன்னா இப்போ ஜெகன் ரெட்டி அங்க ஆந்திராவுல எப்படி ஒரு அரசியல் ஸ்டைலை ஃபாலோ பண்ணாரோ அந்த ஸ்டைலை தான் இங்கே விஜய் ஃபாலோ பண்ணுறாரு நீங்கள் அவருடைய பேண்ட் ஷர்ட்டை பார்த்தீங்கனால தெரியும் ஜெகன்மோகன் ரெட்டி என்ன கலரில் போட்டிருக்காரோ அதே கலரில் தான் விஜய் போட்டிருப்பாரு பேண்ட்டும் சரி ஷர்ட்டும் சரி அதே மாதிரி அங்கே அவர் வந்து அந்த பொதுக்கூட்டத்தை எப்படி அப்ரோச் பண்ணாரோ அதே மாதிரி தான் இங்கே விஜய் வந்து அப்ரோச் பண்ணிக்கிட்டுருக்காரு அப்போ ஒரு வகையில் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நல்ல சிமிலாரிட்டி இருந்துச்சு இன்னொன்று வந்து அரசியல் தாண்டிய ஒரு நட்பு அது இருக்கும் இப்போ விஜய் வந்து இப்போதானே அரசியலுக்கு வந்திருக்காரு அவர் அரசியலுக்கு வந்து பல வருஷங்களாச்சு அப்போலேருந்தே அவங்களுக்குள்ள ஒரு நட்பு இருக்குது ஸோ அதனால தான் அவரை இவர் ஃபாலோ பண்ணுறாரு அவரை மாதிரியே நம்ம நடை உடை பாவனை மக்களை சந்திக்கிறது எல்லாமே அப்படி தான் இருக்கணும்னு நினச்சி அவர் பண்ணுறாரு ஸோ அதனால் வந்து ஒருவேளை அதன் காரணமாக அந்த சந்திப்பு வந்து கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரி யோசித்து பார்க்கலாமே அடாடா நல்லா தானே இருக்குது அவங்க பக்கத்தில் உட்காந்துருக்கிறது ஏன்னா விஜய் வந்து ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய டூப் மாதிரி அதே கலர்ல பேண்ட் ஷர்ட்டும் போட்டு வந்து உட்கார்ந்து மாறி இருக்கும் மேல ஒரு கோட்டை போட்டு வேலையா அதனால வந்து இல்லைன்னா அண்ணன் தம்பி இருப்பாங்க இப்ப ஜெகன்மோகனுடைய அவர்களுடைய காஸ்டியூம் ஸ்டைல வந்து விஜய் சார் வந்து ஃபாலோ பண்ணாரு அப்படின்னு இப்ப ரீசண்டா திமுகவுடைய மாநாடு வந்து மதுரையில் நடந்தது அதுவும் இப்போ ஒரு பேசு பொருளாயிருக்கு விஜய் அவர்களை வந்து காபி பண்ணி தான் வந்து முதலமைச்சர் வந்து பண்றாரு காஸ்டியூம் ஆகட்டும் அந்த பேசுறதாகட்டும் அந்த ரேம்ப் வாக் ஆகட்டும் இது எல்லாமே பண்றாங்க அப்படின்னு சொல்லி இப்போ விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து பயங்கரமா தாக்கிக்கிட்டு இருக்காங்க எப்படி இருக்கு இதை பார்க்க ஆனால் ஆக்சுவலாக திமுக வந்து இவ்வளோ பெரிய பாரம்பரியமான கட்சி ஒரு விஜயை காப்பி அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை அதை அவங்க மாற்று யோசனை ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம் ஏன்னா விஜய் தான் முதல்ல தமிழ்நாட்டில் அதை அறிமுகப்படுத்துறாரு நீங்க அந்த ரேம்ப் வாக்குங்கிறத அவரு தான் ஒரு அரசியல்வாதியாக முதல்ல பண்ணவர் இந்த கடைகோடியில் இருக்கிற நம்முடைய தொண்டனும் நம்முடைய முகத்தை தெளிவாக பார்க்கணும் அவனுக்கும் நமக்குமான அந்த ரெஸ்பான்ஸ் இருக்குல்ல அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு அவர் நினைக்கிறார் அவன் துண்டை தூயறியது அந்த துண்டை வாங்கி போட்டுக்கிறது இவர் ஏதாவது கையில் இந்த அவன்கிட்ட கொடுக்கறது ஸோ அந்த மாதிரி அந்த பாண்டிங் இருக்குல்ல அது நீங்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் நடக்கவே நடக்காது நீங்கள் ஒரு அவ்வளோ தூரத்தில் தள்ளி நிற்பார் ஸ்டாம்ப் சைஸுக்கு தான் அவர் முகம் தெரியும் ஸோ அது என்னடா இருக்குது சுவாரஸ்யம் அப்படின்னு தான் விஜய் வந்து இப்படி ஒரு வேலையை ஒன்று பண்ணார் இன்னைக்கு அதே மாதிரி அதே கலரில் ஒரு ரேம்பு ஒன்று ரெடி பண்றாங்க அந்த கலரையாவது மாற்றிருக்கலாம் அதையும் மாத்தலை அவரை மாதிரியே நடந்து வராங்க அப்போது ஒரு பாரம்பரியமான கட்சி விஜய போய் காப்பி அடிக்கணுமா அப்படிங்கிற கேள்வி வந்து வருது இல்லை அதை அவங்க தவிர்த்துட்டு இதையே வேற மாதிரி பண்ணிருக்கலாம் அந்த ரேம்பையே கொஞ்சம் வட்டமா போட்டிருக்கலாம் அதே மாதிரி போடாம கொஞ்சம் வட்டமா போட்டு அப்படி சுத்திட்டு கூட வந்துருக்கி அடிச்சதில் மாட்டிக்கிட்டா ஆமாம் அந்த அந்த பேண்ட் கலர் கூட அப்படியே போட்டிருக்காரு அவர் சிஎம் வந்து விஜய் என்ன கலர் பேண்ட் போட்டிருப்பாரா என்ன கலர் போட்டு போட்டிருப்பாரு அதே மாதிரி போட்டுட்டு வராரு அதே மாதிரி அவரு அந்த துண்டை எறிகிறாங்க வாங்கி தோல்லை போட்டுக்கிறாரு அதை கொஞ்சம் தவிர்த்திருக்கலாமு அதே மாதிரி ஒரு ஒன்லைன் வந்து பார்க்க முடியுது சோசியல் மீடியால விஜய் வந்து முதல்வராக ஆசைப்படுறாரு முதலமைச்சர் வந்து ஒரு ஒன்லைன் இருந்தது சோ கிட்டத்தட்ட அத பார்க்கும் போதே நமக்கு தானே தோணுது இல்லைங்க இப்போ என்னன்னா இப்போ ஏதோ ஒரு வகையில விஜய் செய்கிற அரசியல் வந்து மக்களுக்கு பிடிச்சிருக்கு வழக்கமான ஒரு அரசியலை அவர் பண்ணலை இப்போ வேட்டியெல்லாம் கட்டிக்கிட்டு மேலே ஒரு துண்டை போட்டுக்கிட்டு ஒரு குளிங்கிலாஸை போட்டுக்கிட்டு அவர்களே இவர்களேன்னு கையை தூக்கி பேசினார்னு வைங்களேன் அட இன்னொரு கட்சி அது ஏற்கனவே நம்ம பார்த்தது இன்னொரு இன்னொரு வடிவம்ட்டு போயிருப்பாங்க அப்போ டோட்டலாக எல்லாத்தையுமே அவர் மாற்றுறார் எங்கே போனாலும் அவர் வேட்டிலாம் கட்டு இல்லை எங்கேயாவது கல்யாணம் பர்த்டேன்னா வேட்டி கட்டு போகிறாரு ஆனால் அரசியல் மேடைக்கு கட்டாயமாக பேண்ட் ஷர்டோடு தான் வராரு அப்போ இது கொஞ்சம் புதுசாக மக்கள் பார்க்குறாங்களே ஏன் நம்ம பண்ண என்னான்னு இவங்க யோசிக்கிறாங்க அதை விஜயை பார்த்து காப்பி அடிக்கக்கூடாது அது ஒன்று தான் நம்ம சொல்ல வராது நீங்கள் என்ன புதுமை வேணாலும் பண்ணுங்கள் அதில் ஒன்றும் தவறே இல்லையே இப்போ மக்களை கவர்வதற்கு என்னெல்லாம் ஜாலா வித்தைகள் செய்யணுமோ அவ்வளோ இன்றைக்கி செஞ்சாக வேண்டியதாக இருக்குது கிட்டத்தட்ட குரங்கு வித்தை காமிக்கல அவ்வளோதான் பாக்கி எல்லாம் ஆளாளுக்கு அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சதை செஞ்சிகிட்ருக்காங்க ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் அவர் பாணியில் போகிறாரு நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு பாணியை பிடிச்சி போகலாம்ல அது ஒரு தான் சார் இப்போ படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு காத்துட்டு இருக்கிற மாதிரி சேலத்துல வந்து மக்களை சந்திக்கிறாரு சோ பதிமூன்றாம் தேதி வந்து விஜய் அவர்கள் வந்து சந்திக்கிற இந்த விஷயம் ஐயாயிரம் பேர் மட்டும்தான் இதில் கலந்துக்கணும் கிட்டத்தட்ட நாற்பது ரூல்ஸ் வந்து போட்டிருக்கிறாங்க சிதி இதை தாண்டி மக்கள் வந்து எப்படி சந்திக்க போகிறாரு என்னென்ன விஷயங்கள்லாம் பேச போகிறாரு அதுக்கப்புறமா ஈரோடுக்கு அப்புறமா இப்போ திரும்பவும் மக்கள் சந்திப்பு வந்து நடக்குது கரூர் இஷ்யூஸுக்கு அப்புறமே மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு வழக்கம் போல் விஜய் எங்கே போனாலும் அங்கே வந்து அவரை பார்ப்பதற்காக ஒரு கூட்டம் வரும் ஒரு தள்ளுமொழி வரும் அது போல தான் இங்கேயும் நடக்கப்போகுது சேலத்துலேயும் அப்படி தான் நடக்கப்போகுது ஆனால் இப்போ ஐயாயிரம் பேருக்கு க்யூஆர் கோடு கொடுத்து அவங்கள மட்டுமே அரங்கத்திற்குள்ளே அனுமதிக்கப்படுறாங்க ஆனால் இதெல்லாம் வந்து பழைய காலத்தில் இருந்தால் நம்ம வந்து கவலைப்பட்டுருக்கலாம் ஐயோயோ ஐயாயிரம் பேர் மட்டும்தானே பார்க்க முடியும் ஐயாயிரம் பேர் மட்டும்தானே கேட்க முடியும் ஆனால் இன்றைக்கி காலம் மாறி போச்சு நீங்கள் எல்லாத்தையுமே லைவ் பண்ண பழகிட்டாங்க எல்லா சேனல்கள்லேயும் அது நீங்கள் தெளிவாக தெரிய போகுது அப்படி இருக்கும்போது உள்ளே போனவங்களுக்கு என்ன ஒரு ஒரு சந்தோஷம் கிடைக்குதோ அதே சந்தோஷம் நீங்கள் வீட்டுக்குள்ளேருந்தே பார்த்துக்கலாம் ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜய்க்கு வந்து இப்படி அனுமதி மறுத்துட்டாங்க இவ்வளவு ரெஸ்ட்ரிக் பண்ணுறாங்கன்னு கூட புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை இன்றைக்கி விஜய் எங்கே போனாலும் அவர் பின்னால் ஒரு நூறு கேமரா போகுது இது வந்து மற்றவர்களுக்கு இயல்பு அமைதானா இல்லை அவங்களாம் பணம் கொடுக்க வேண்டியதாக ஆனால் விஜய்க்கே அது ரொம்ப இயல்பாக இருக்குது போகிறாங்க அதே மாதிரி வந்து உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் கட்டாயமாக அதை பார்க்குறாங்க அவர் என்ன பேசுகிறாரு எப்படி வர்றாரு என்ன யாருக்கெல்லாம் அவர் கையை காமிக்கிறாரு என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்க்குறாங்க அப்போ வந்து அவர் ஐயாயிரம் பேராகட்டும் ஐம்பதாயிரம் பேராகட்டும் அல்லது அஞ்சு லட்சம் பேராகட்டும் எல்லாம் ஒன்று தான் அதனால அதில் கவலைப்பட வேண்டிய அவசியம் இப்போ அவர்களுக்கு வந்து விஜய் அவர்களுக்கு வந்து விசில் சின்னம் கொடுக்கப்பட்டதுனால இப்போ சேப்பாக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா விசில் கொண்டு வரக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் போட்டாங்க சரி இந்த ஆடியன்ஸ் மத்தியில வந்து நல்ல வேலை கிரிக்கெட் பேட்டை சொல்லலை இல்லைன்னா அதையும் எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் மீன் போயிட்டு இருக்கு சரி இது எப்படி சார் உண்மையாவே விஜய் அவர்கள் மீது பயத்தினால தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கா கிட்டத்தட்ட அப்படி தான் அதை நம்ம எடுத்துக்கொண்டது இருக்கு ஏன்னா இப்போ கிரிக்கெட் வாரியம் என்ன சொல்லுதுன்னா நாங்கள் எப்போவுமே அனுமதித்தது இல்லை இது ஏதோ இப்போ தாவேக்கா சின்னம்ங்கிறதுனால நாங்கள் அனுமதிக்கலைன்னு சொல்கிறாங்க அப்படிலாம் கிடையாது நாங்கள் இதற்கு முன்பும் அனுமதித்தது இல்லைன்னு சொல்கிறாங்க ஆனால் நீங்கள் பழைய வீடியோஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா விசிலோடு உள்ளே போய் விசில் அடிக்கிற ரசிகர்கள் நிறைய பேரை நம்ம பார்க்குறோம் அப்போ ஏன் இப்படி ஒரு பதில் அவங்க சொல்லணும் ஏதோ ஒரு அழுத்தம் அவங்களுக்கு இருக்குது நீங்கள் இப்படி சொல்லுங்கள் தடை பண்ணுங்கள் யாரையும் உள்ளே எடுத்துகிட்டு வர விடாமல் தடுங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க பட் ஒரு வகையில் வந்து தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் நான் எப்போவுமே இப்போ இந்த விசிலுக்காக விட்ருங்க எப்போவுமே நீங்கள் இது போன்ற விஷயங்களை செய்யாதீங்கன்னு தடுத்துட்டா நல்லது இப்போ விசிலை வச்சு ஊதும் பொழுது அங்கே கிரிக்கெட் பார்க்க பல வயதினர் பல தரப்புலேருந்து வந்திருப்பாங்க சின்ன பசங்க வந்திருப்பாங்க நடுத்தர வயசு கொஞ்சம் வயசானவங்க எல்லாரும் பெரிய டிஸ்டபன்ஸாக அது மாறும் அப்போ அதை தவிர்ப்பது நல்லது தான் அது தாவேக்காவுக்காக தவிர்க்கப்பட்டால் தப்பு மற்றபடி பொதுவாக தவிர்த்துட்டீங்க இதன் காரணமாக நாங்கள் அதை செய்கிறோம் இனிமேல் எப்போவுமே செய்ய மாட்டோம்